தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பானையில் விரிசல், கலக்கத்தில் திருமாவளவன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பானையில் விரிசல், கலக்கத்தில் திருமாவளவன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தலித் மக்களை மையமாக வைத்து கட்சியை ஆரம்பித்தவர்தான் தொல் தொல் திருமாவளவன். இவர் ஒரு அரசு ஊழியர். தலித் மக்களுக்காக தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அந்த அமைப்பை விடுதலை சிறுத்தை கட்சி என்று பெயர் மாற்றினார். அரசியலில் குதித்தார். தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு எம்பி தேர்தலில் போட்டியிட்டார். இதுவரை இவர் ஒரு முறை தமிழக சட்டசபைக்கும் மூன்று முறை பாராளுமன்றத்திற்கும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த கட்சிக்கு இதுவரை ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விடுதலை சிறுத்தை கட்சியில் ஒரு விரிசலை உண்டு பண்ணியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு திருமாவளவன் நீதி கேட்டு போராடவில்லை என்று கூறப்படுகிறது. திருமாவளவன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விஷயத்தில் அவர் சாதாரணமாக இருந்து கொண்டார் என்றும், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய கோரி திமுக அரசை வலியுறுத்தவில்லை என்றும் குற்றம் சாட்டப்படுகிறது. மேலும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அதை திருமாவளவன் அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் திருமாவளவனை போன்றே ஒரு தலித் தலைவர், நிறைய மாணவர்களை படிக்க வைத்து வழக்கறிஞர்களை உருவாக்கியவர். ஆனால் அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு திருமாவளவன் திமுக அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தவில்லை, காவல்துறைக்கு எதிராக போராட்டம் நடத்தவில்லை, உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய சொல்லி வலியுறுத்தவில்லை. மேலும் சிபிஐ விசாரணை தேவையில்லை என்று அவர் கூறியுள்ளார். அவர் திமுக அரசுக்கு சாதகமாகவே செயல்படுகிறார். சிபிஐ விசாரணை கோரினால் திமுகவை சார்ந்த ஆளுங்கட்சி பிரமுகர்களே சிக்குவார்கள். இது திமுக அரசுக்கு தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணும். திமுகவிற்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் இடையே ஒரு மனக்கசப்பை உண்டு பண்ணும் என்ற நோக்கத்தில் திருமாவளவன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விஷயத்தில் அவர் கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் திருமாவளவன் மீது அதிருப்தியில் உள்ளனர். அந்த அதிருப்தி விடுதலை சிறுத்தை கட்சியிலும் தொடர்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் திருமாவளவன் மீது அதிருப்தியில் உள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் திருமாவளவன் உண்மை விஸ் குற்றவாளிகளை கைது செய்ய சொல்லி குரல் கொடுக்கவில்லை என்று அவர்கள் கூறுகின்றனர். பானை கட்சியில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இது எங்கே போய் முடியும் என்று தெரியவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக திருமாவளவனை விட்டு கட்சியினர் விலகிச் செல்வது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் வேங்கை வயல் பிரச்சனை குற்ற சம்பவம் நடந்து இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. திருமாவளவன் சிபிஐ விசாரணை கோரி போராட்டம் எதுவுமே நடத்தவில்லை. திமுக அரசும் இதுவரை ஒரு குற்றவாளியை கூட கைது செய்யவில்லை. திருமாவளவனும் வலியுறுத்தவில்லை. மேலும் திமுக எம்எல்ஏ கருணாநிதி வீட்டில் தலித் சிறுமி தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டால் அதற்கும் திருமாவளவன் கண்டுகொள்ளவில்லை. திமுகவுடன் கூட்டணி தர்மம் என்ற ஒரு கொள்கையை மையமாக வைத்து தலித் சமூகத்துக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை திருமாவளவன் என்ற பேச்சு விடுதலை சிறுத்தை கட்சியில் அடிபடுகிறது. விடுதலை சிறுத்தை கட்சியில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாகவே தோன்றுகிறது.